ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number one four, சதுர்தச ஸ்லோகா. ஸ்லோகம் படிக்கலாம். சந்துஷ்டஸ் சததம் யோகி யதாத்மா திருடநிச்சயः மய்யர்ப்பித மனோபுத்திஹி யோ மத்பக்தஸ் சமே பிரியஹ. ஒரே ஒரு பதச்சேதம் எழுதுங்கோ. மையர்பித, மயி ப்ளஸ் அர்ப்பித. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். கன்ஜங்ஷன் ஆரம்பிங்கோ. மேலும் சததம் எப்போதும், சந்துஷ்டக மகிழ்ச்சி உடையவனாக, யோகி யோகியாக, யதாத்மா சுய கட்டுப்பாடு உடையவனாக, திருட நிச்சயக அசைக்க முடியாத உறுதி உடையவனாக, யக எவனொருவன், மயி என்னிடம், அர்ப்பித மன புத்திகி மனம் மற்றும் புத்தியை அர்ப்பிக்கும். திருப்பி சொல்கிறேன், மனம் மற்றும் புத்தியை அர்ப்பிக்கும். மத் பக்தக எனது பக்தனோ, சக அவன், மே எனக்கு, பிரியக பிரியமானவன். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மேலும் எப்போதும் மகிழ்ச்சி உடையவனாக, யோகியாக, சுய கட்டுப்பாடு உடையவனாக, அசைக்க முடியாத உறுதி உடையவனாக எவனொருவன் என்னிடம் மனம் மற்றும் புத்தியை அர்ப்பிப்பானோ அவன் எனக்கு பிரியமானவன். மாத்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.